கேரள மாநிலம் கோழிக்கோடு மாவட்டம் எரஞ்சிக்கல் பகுதியை சேர்ந்தவர் ஸ்ரேயாஷ் அனந்தகிருஷ்ணன். இவருக்கு டேட்டிங் செயலி மூலமா மலப்புரம் வண்டூரை சேர்ந்த ஒரு இளம்பெண் அறிமுகமாகி இருக்காங்க. இதையடுத்து அவங்க ரெண்டு பேருமே வெகு நாட்களா டேட்டிங் செயலி மூலமா பேசி பழகிட்டு வந்திருக்காங்க. இந்த பழக்கம் அவர்களுக்கிடையில நெருக்கத்தை உருவாக்கி இருக்கு. இதையடுத்து அவங்க நேர்ல சந்திச்சிருக்காங்க. அப்போ அனந்தகிருஷ்ணன் அந்த இளம்பெண் கிட்ட காதலிப்பதா சொல்லியிருக்காரு. அனந்தகிருஷ்ணனுடைய வார்த்தையை நம்பிய அந்த இளம்பெண் அவர் அழைத்ததின் பேர்ல பொட்டம்பல் பகுதியில இருக்க லாட்ஜுக்கு போயிருக்காங்க. அங்கு வைத்து திருமணம் செய்து கொள்வதா ஆசை வார்த்தை கூறி அந்த இளம் பெண்ணை அனந்தகிருஷ்ணன் பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்காரு. இந்த நிலையில இளம் பெண்ணுடன் பேசுவதை அனந்தகிருஷ்ணன் தவிர்த்து வந்திருக்காரு. அந்த பெண்ணும் போன் செய்ய முடியாதவாறு செஞ்சிருக்காரு. இதனால அதிர்ச்சி அடைந்த அந்த இளம் பெண் லாட்ஜ்ல தன்னை பாலியல் பலாத்காரம் செய்தது பற்றி அனந்தகிருஷ்ணன் மீது போலீஸ்ல புகார் தெரிவிச்சிருக்காங்க. அதன் பேர்ல போலீசார் வழக்கு பதிந்து அனந்தகிருஷ்ணனை கைது செஞ்சு விசாரணை நடத்திட்டு வராங்க. டேட்டிங் செயலியில பழகிய இளம் பெண்ணை லாட்ஜுக்கு வர வச்சு வாலிபர் பாலியல் பலாத்காரம் செய்த சம்பவம் தான் இப்போ கோழிக்கோட்ல பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.